அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு, இத்தருணங்கள்ல விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரனும், அதே போல் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் உச்ச ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல்கள், வெளியில் செல்வது, கண்ட இடங்களில் உணவருந்துவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. களவு போகக்கூடும். எனவேதான் இந்த எச்சரிக்கை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தது. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக கடனாக பணம் கொடுக்க வேண்டாங்க. அதே மாதிரி மற்றவர்களிடம் பணம் வாங்கி உறவினர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ கொடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்க இருக்குதுங்க. கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுவது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அதே போல் விருச்சக லக்னத்தில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோருடன் சற்று அனுசரித்து வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. இன்று வளைந்து கொடுத்தால் தான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்பதை உணர்ந்து தற்போதைக்கு நீங்கள் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. சக ஊழியர்கள் எவரிடமும் நிர்வாகத்தினரை பற்றி விவாதிப்பதை தவிர்ப்பது அவசியம். ஏனென்றால் அவர்கள் நற்பெயர் வாங்குவதற்காக உங்களுடைய பெயரில் அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு நடந்து கொள்வது அவசியங்க. அதே போல் விருச்சக லக்னத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடுகளில் பணியாற்றி வருபவர்கள் தாங்கள் உண்டு தங்களுடைய பணி உண்டு என்றுதான் அன்றாட கடமையிலேயே கவனமாக இருப்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் விருச்சக லக்னத்தில் பிறந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் சந்தை நிலவரத்தில் நீங்கள் மிகவும் கடினமான போட்டிகளை நீங்கள் இந்த காலகட்டங்கள்ல சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அது மட்டுமில்லாம போலி பொருட்கள் அதிக அளவில் விற்பனைக்கு வருவதால் அன்றாட விற்பனையில் போராட வேண்டியிருக்கும். இடையிடையே பண நெருக்கடியையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாக இருக்கு. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவது கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. அதே போல் குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் இவ்விஷயத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிறுவனங்களுடைய கண்டிப்பையும் நீங்கள் சமாளிக்க வேண்டி வருங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியங்க. அப்படியே புதிய முதலீடுகள் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதேபோல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஆவணத்தை சரிவர சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது நல்லதுங்க. விருச்சக லக்னத்தில் பிறந்த கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகளும் வருமானமும் குறைவின்றி கிடைக்க இருக்குதுங்க. சினிமா துறையினருக்கு புதிய படங்கள் அமோகமாக வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தர இருக்குதுங்க. அரசாங்க ஆதரவு தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சம்பந்தம் கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாங்க. அதே போல் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. நீங்கள் நடித்த படங்களினால் நல்ல ஒரு வசூல் கிடைக்க இருக்கு. இதனால் உங்களுக்கு லாபம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் மக்கள் மத்தியில் ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. புதிதாக கலைத்துறையில் கால் பதிக்கும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை கொடுத்து உற்சாகத்தை ஏற்படுத்தும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக லக்னத்தில் பிறந்த அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் கட்சியில் ஆதரவு உங்களுக்கு பெருக இருக்கு. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. உயர்மட்ட தலைவர்கள் உங்கள் மின் அதீத நம்பிக்கை கொண்டிருக்காங்க. சிலருக்கு கட்சியில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சக லக்னத்தில் பிறந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதனும் இதர கிரகங்களும் சுபபலத்துடன் வலம் வருவதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு உதவிகரமாக அமையுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கும் வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பங்க. பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமையில் மட்டும்தாங்க இருக்கு. அதே போல விருச்சக லக்னத்தில் பிறந்த விவசாய துறையினரை பொறுத்தவரை குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு பொறுப்பேற்றுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை தருங்க. விவசாய வெற்றிக்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி குறைவின்றி கிடைக்க இருக்கு. தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். காரணமே இல்லாம பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனிவரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா விவசாயத்துறையினரை பொறுத்தவரை புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. அதே போல் விளைச்சல் அதிகரிக்கும் பட்சத்தில் பிள்ளைகளுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல விருச்சக லக்னத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகள் நலனுக்கு பொறுப்பேற்றுள்ள சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு அனுகூலமான பாதையில சஞ்சரிப்பதால் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் குறைவில்லாது அள்ளி தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்ச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திரபாகிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை ஓரளவு சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை கன்றுடன் கூடிய பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது பசும்புல் கொடுத்தாலும் ஏழை ஒருவருக்கு அன்னதானம் அளித்தலும் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமைகிறது.